Welcome to Tamil Gospel Tabernacle channel. இன்றைக்கு நம்ம Pastordurai ஐயா அவர்களின் ஆவிக்குரிய செய்தியை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தலைப்பு சால்வையின் அபிஷேகம் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அபிஷேகம் என்பது பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு அபிஷேகம் என்பது அது ஒரு தைலம், இல்லாவிட்டால் அது ஒரு சால்வை, இல்லாவிட்டால் அது ஒரு எண்ணெய், இல்லாவிட்டால் அது ஒரு தொடுதல். உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அபிஷேகம் ஆரோன் மேலே அது தைலமாக ஊற்றப்பட்டது, அப்படிதானே? சவுலின் தலை மேலே அபிஷேகம் தைலமாக ஊற்றப்பட்டது. தாவீதின் மேலே அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டது. ராஜாக்கள் மேலே, யெகூ மேலே, இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அபிஷேக தைலம், அதுக்கு சில கண்டென்ட் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரு அபிஷேக தைலம் என்ன செய்யணும், உண்டு பண்ணணும். அது ஒரு டைம் கிடைக்கும்போது நம்ம படிப்போம். அப்போ சில பொருட்களை சேர்த்து அபிஷேக தைலம் செய்து அதை ஒரு ராஜா அப்படின்னா அவன் தலையில் என்ன செய்வாங்க, ஊற்றிடுவாங்க. ஒரு ஆசாரியன் அப்படின்னா அவன் தலையில் ஊற்றிடுவாங்க. சில இடங்கள்ல இந்த அபிஷேகம் இல்லை, அங்கே ஆசாரியன் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு தாவீது சொல்லுகிறான், புது எண்ணெயினால்
அபிஷேகம் பண்ணு, அபிஷேகம் பண்ணு,
சொல்லுங்க.
அபிஷேகம் பண்ண.
23ஆம் சங்கீதத்தில் என்ன சொல்றாரு? வாசிங்க. எண்ணெயினால்.
என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
அப்போ என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்றார். இப்போ தைலம் அல்ல, என்னது? எண்ணெய். சரி, அடுத்து இன்னொரு சங்கீதம் 92.
92:10. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
புது எண்ணெயினால் அபிஷேகம். அப்போ அபிஷேக தைலத்தினால ஒரு அந்த ஊற்றும் போது ஒரு அபிஷேகம். அந்த தைலம் இல்லாத இடத்துல என்ன அபிஷேகம்? என்னது? எண்ணெயினால அபிஷேகம். இப்போ 1 ராஜாக்களில் நீங்கள் 19க்கு வர்றீங்கன்னு சொன்னால், உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றார். வாசிங்க 1 ராஜாக்கள்.
1 ராஜாக்கள் 19:16. பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெகோலா ஊரானான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
அபிஷேகம் பண்ணு. இப்போ வந்து இவன் ஆசாரியன் கிடையாது, இவன் தீர்க்கதரிசி. இவன் கையில் என்ன கிடையாது? கவனிங்க, இவன் கையில் என்ன கிடையாது? ஒன்றும் தெரியலையா. இவன் கையில் அபிஷேக தைலம் கிடையாது, கையில் எண்ணெயும் கிடையாது. இவனே பயந்து ஓடி தெரு தெருவாக ஓடிட்டு இருக்கிறான். செத்தா போதுன்னு ஓடிட்டு இருக்கான், என்னை எடுத்துக்கொள்ளுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கான். ஒன்றுமே கிடையாது, அபிஷேக தைலமும் கிடையாது, எண்ணெயும் கிடையாது. பட் இவன் கையில் என்ன இருந்துச்சு சொல்லுங்க? ஒரு சால்வை இருந்துச்சு. கீழே உள்ள வசனங்கள் வாசிங்க. 12ஆம் ஏர் பூட்டி கொண்டிருந்த எத்தனை?
18 19. அப்படி அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் 12 ஏர்பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான். அவன் 12ஆம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான்.
இப்போ இவன் கையில் என்ன கிடையாது? அபிஷேக தைலமும் இல்லை, அடுத்து என்ன இல்லை? பழைய எண்ணெயும் இல்லை, என்ன எண்ணெயும் கிடையாது, புது எண்ணெயும் இல்லை, ரெண்டு எண்ணெயும் கிடையாது. ஆனால் என்ன இருக்கு கையில்? சால்வை இருக்கு. உடனே போட்டான் அவன் மேலே. அடுத்த வசனம்,
அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்ய உத்தரவு கொடும், அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்றான். அதற்கு அவன், போய் திரும்பி வா, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்றான்.
நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள். இப்போ இவனுக்கு கிடைச்ச அபிஷேகம் என்ன அபிஷேகம்? எது மூலமாக கிடைச்சது? சால்வையின் மூலமாக தான் இவனுக்கு கிடைச்சது. அதனால தான் இவன் என்ன பண்ணுறான், தான் எடுத்துக்கொள்ளப்பட்ட தன்னுடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு இவன் கையில் என்ன கிடைக்குது?
சால்வை.
இவன் ரெட்டிப்பான அபிஷேகம் வேணும், எனக்கு வரங்கள் வேணும்ன உடனே இவனுக்கு கிடைச்சது. அவன் சொல்கிறான், நான் போகும்போது என்னைய பார்த்தேன்னா உனக்கு கிடைக்கும்னா. போகும்போது கிடைச்சது என்னது? என்னது?
சால்வை.
சால்வை. அதை தூக்கிட்டு தான் வந்து யோர்தான் அடித்தாங்க. எலியாவின் தேவன் எங்க ரெண்டா பிச்சுட்டு ஓடி போயிடுச்சு அந்த யோர்தான். அந்த அளவு அபிஷேகம். சரி, இப்போ உங்களுக்கு எந்த அபிஷேகம் வேணும்?
வீட்டு வேலை பிரச்சனை எல்லாத்தையும் தப்பி கரை சேர்ந்து இங்கே வந்த மாதிரி இருந்து அழகாக ஃபேன் முன்ன அப்படியே சில்லுன்னு இருக்கு, பேசாமல் எழுந்து மூடி தூங்கிட்டு, இல்லைன்னா சும்மா அப்படியே உட்காந்துட்டு அழுதுட்டு எந்திரிச்சு போயிடக்கூடாது. ஊழியக்காரங்க அங்கேருந்து புறப்பட்டு ரொம்ப ட்ரிம்மாக ரொம்ப ட்ரெஸ்ஸை மாட்டி இங்கே வந்து உட்காந்து டைம் பாஸ் பண்ணிடக்கூடாது. உனக்கு எந்த அபிஷேகம் அதான் இப்போ வேணும். உனக்கு சரியான அபிஷேகம் இப்போ இறங்கணும். ஒன்று அபிஷேக தைலத்தின் அபிஷேகம், ரெண்டாவது எண்ணெயின், மூணாவது
அபிஷேகம் சால்வை.
சால்வையின் அபிஷேகம். இந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம் 3 அபிஷேகம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த 3 அபிஷேகத்தில் எந்த அபிஷேகம் உங்களுக்கு வேணும், இல்லை 3 வேணுமா? அதான் முக்கியம். முதல் அபிஷேகம் தைலம். அந்த தைலம் வந்து அந்த அபிஷேகம் வந்துருச்சுன்னு சொன்னால் உடனே போஸ்டிங், உடனே நீ ராஜாவாயிடுவ, தீர்க்கதரிசி ஆயிடுவ, இல்லாவிட்ட நீ யாராயிடுவ சொல்லுங்க. 5 சொன்னனே சொல்லுங்க. ஒன்று ராஜாவாயிடுவீங்க, இல்லை சொல்லுங்க. நீங்கள் இல்லையா? அன்னைக்கு 5 அபிஷேகம் சொன்னனே. ஒன்று ராஜா அபிஷேகம், இந்த ஏட்டு சுரைக்கான்னு சொல்லுவான், விளங்காது அது. ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது, அப்படிதானே? சும்மா எழுதி வச்சுட்டு போயிடக்கூடாது. நீ சுத்தமான பிராணியாக இருந்தால் வீட்டில் போய் அசை போடுவாயின்னு இருக்கு. சுத்தம் இல்லாதன்னா அசை போடாது. அப்படியே இந்த டைரி தூக்கி அங்கே போட்டு அடுத்து வரும்போது தூக்கிட்டு தொடச்சி அழகாக பாலிஷ் பண்ணி தூக்கிட்டு வந்து எழுதி வச்சுட்டு போயிடணும். போய் உட்காந்து ஜெபம் பண்ணணும், அதை சிந்திக்கணும், அதை யோசிக்கணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் எப்படி மாறினாங்க? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் எப்படி மாறினாங்க?
நற்குணசாலிகளாயிருந்தார்.
அப்போ சிலர்
17:11. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
கேட்டுகிட்டே இருக்கணும், புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அப்படியே உட்காந்துட்டே இருக்கணும். நம்ம பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கணும். எதில்? பைபிளில். தாவீது சொல்கிறான், வேதத்தின் அதிசயங்களை காண என் கண்களை திறக்கணும் ஆண்டவரேங்கிறான்.
திறந்தருளும்.
அது பெரிய பொக்கிஷம் மாதிரி, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பைபிள் படிக்கும்போதே நீ ஒழுங்காக படிச்சீன்னா ஆவியானவர் அதுக்கு இன்னொரு வசனம் கங்காடன்ஸ் மாதிரி ஒன்று சொல்லிக் கொடுப்பார். கர்த்தருடைய புஸ்தகத்தை
தேடி வாசிங்கள்,
தேடி வாசியுங்கள், அவைகள் ஒன்றும் குறையாது,
ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது.
ஜோடு இல்லாது. ஜோடினா என்னது?
அதே மாதிரி இன்னொரு வசனம் இல்லாமல் இருக்காது. அதை நீ தேடணும். வாசிங்க ஏசாயா
34:16. கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும்.
அவருடைய ஆவி அவைகளை கொண்டு போய் என்ன செய்யும்? கரெக்டாக அந்த ஜோடியான வசனத்தில் போய் உன்னை சேர்த்துரும். அதாவது இப்போ பிரசங்கம் வந்து சிலர் பண்ணுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும், அப்படிதானே? சிலர் பண்ணால் தூங்கிடுவீங்க. அது யார் பண்ணாலும் தூங்குற டீமும் இருக்க, விளங்காத டீமு கிடக்கு, அது வேறு விஷயம். எவன் எந்த பாஸ்டர் பண்ணாலும் எந்த பிரதர் பண்ணாலும் அது தூங்குறது, அது பின்மாற்ற ஆவி, அது விழுந்து போயிடுச்சு, அது முடிஞ்சு போன, அது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் சிலர் பிரசங்கம் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு பூக்கள், ஒவ்வொரு வசனமும் என்னது? ஒவ்வொரு பூ. அதில் அந்த மாலை கட்டுவாங்க பார்த்தீங்களா, பூ கட்டுவாங்க தெரியும் தானே? அவன் கரெக்டாக கட்டுவாங்க, அந்த கலர் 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 கலராக கட்டுவான். அதே மாதிரி இந்த வசனத்தை சேர்க்கறது தான் நம்முடைய வேலை. கரெக்டாக நீங்கள் சேர்த்து ஒரு பிரசங்கம் கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் வேறு. ஏன் நம்ம ஆளுங்கெல்லாம் வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறான், ரோட்டில் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றான்? டேஸ்ட்டு தான், அதுக்கு தான் அங்கே ஓடுறான். அதே மாதிரி பிரசங்கத்தை தேடி ஜனங்க அங்கங்கே ஓடுவாங்க. அதுக்கு காரணம் அந்த பிரசங்கத்தினுடைய வசனத்தை சேர்க்கிறதுல தான் இருக்குது, மிக்ஸ் பண்ணுறதுல தான். கரெக்டாக சேர்க்கணும், டக்கு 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 டக்குன்னு சேர்க்கணும். சரி போட்டோம். இன்னைக்கு அபிஷேகம், உனக்கு எந்த அபிஷேகம் வேணும்? எண்ணெயின் அபிஷேகம், தைலத்தின் அபிஷேகம், சால்வையின் அபிஷேகம். இந்த மூணு அபிஷேகம். சால்வையின் அபிஷேகங்கிறது பக்தி வைராக்கியத்தின் அபிஷேகம். சால்வையின் அபிஷேகங்கிறது என்னது? பக்தி வைராக்கியம், வெறித்தனமா இருக்கிறது. சும்மா இந்த தூங்கு மூஞ்சி மாதிரி வந்துட்டு தூங்கு மூஞ்சி மாதிரி போறதில்லை, வெறித்தனமா இருக்கும். அப்படின்னு வயர் மாதிரி நிற்பாங்க. சில நாயெல்லாம் அவுத்து விட்டா பாஞ்சிருங்க. அதே மாதிரி அப்படியே அனல் பத்திக்கிட்டே இருக்கணும் உள்ளுக்குள்ள. அந்த வெறித்தனம் இருக்கணும், வேகம், வைராக்கியம், அந்த ஸ்பீடு எப்பவும் இருக்கணும். அதுதான் சால்வையின் அபிஷேகங்கிறது. அந்த அபிஷேகம் வந்துருச்சுன்னா உன்னைய கண்ட்ரோல் பண்ண முடியாது, உன்னையும் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃபுல்லாக அபிஷேகம் உனக்குள்ளே இறங்கும், கப்பு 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 கப்புன்னு ஆவியானவர் இறங்க ஆரம்பிச்சிருவார். அப்படி ஒரு அபிஷேகம் இருக்கு. எண்ணெயின் அபிஷேகம், அதனுடைய அபிஷேகம் வேற, தைலத்தின் அபிஷேகம். சரி, முதலாவது நம்ம சால்வையின் அபிஷேகத்தை பார்க்கலாம். சால்வையின் அபிஷேகம், அந்த சால்வையை அவன் போட்டாங்க. 12ஆம் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், சம்பந்தமே இல்லை. திடீர்னு வந்து சால்வையை போட்டாச்சு. சால்வையை போட்ட உடனே அவனுக்குள்ள இந்த தீ பிடிச்ச மாதிரி தான்.
இந்த பெட்ரோல்லாம் ஊற்றிட்டு தீயை மட்டும் பற்ற வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த பற்ற வச்ச உடனே கரெக்டாக இருந்துச்சுன்னா கையிலேயே வந்து பற்றிக்கும். தெரியுமா உங்களுக்கு? இந்த பட்டாசெல்லாம் பசங்க கொளுத்துவானுங்க, பட்டாசு பிரித்து போட்டு கொளுத்துவானுங்க. அது கையில் இந்த மருந்து இருக்கும், அங்கே கொளுத்தின உடனே எது பிடிக்கும்? கையில் பிடிக்கும். அதே மாதிரி தான் அபிஷேகம். கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அபிஷேகம் வந்துடும், பேசிகிட்டு இருக்கும்போதே அபிஷேகம் வந்துடும், பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே அபிஷேகம், கேட்டுட்டு இருக்கும்போதே அபிஷேகம். நான் அப்படிலாம் பார்த்துருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போதே ஆவில் நிறைஞ்ச பாஸ்டர்ஸை பார்த்துருக்கிறேன், பிரசங்கம் கேட்டுட்டு இருக்கும்போதே ஆவில் நிறைஞ்ச ஊழியக்காரங்களையும் விசுவாசிகளையும் பார்த்துருக்கேன். அப்படிலாம் இருக்கு. அதுக்கு காரணம் அந்த அனல் பற்றிக்கிட்டே இருக்கணும். ஆவியிலே அனலாயிருங்கள். அந்த அக்னி பிடிச்சிக்கிட்டே இருக்கும் உள்ள. அதனால தான் எம்மாவூருக்கு போன சீடர்கள் திரும்பி வந்து இயேசுக்கு அவங்களுக்கு வெளிப்பட்டு மறைஞ்ச உடனே சொன்னாங்க, அவர் பேசும்போது நம்முடைய இருதயம் நெஞ்சிருந்துச்சு,
கொழுந்து விட்டேன், கொழுந்து.
கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, அனல் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பக்தி வைராக்கியங்கிறது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவை. அதனால தான் யெகூ இந்த அபிஷேகம் வந்தபோது அவன் சொல்கிறான், எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை வந்து பார், என் கூட ஏறல, என் வண்டியில் என் ரதத்தில் ஏறி வந்து பாரு, அந்த அபிஷேகம் என்னன்னு கண்டு. வாசிங்க 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரமா.
2 ராஜாக்கள் 10:16. நீ என்னோட கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான்.
என்னோடு கூட நீ வா, எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பாரு. அந்த அபிஷேகம் வரும்போது பக்தி அப்படி பற்றி பிடிக்குங்க, பிடிக்கும், தீ பிடிச்ச மாதிரி. இயேசுவுக்கு இந்த பக்தி வைராக்கியம் வந்துச்சு. எப்போ வந்துச்சு? இயேசுவுக்கு பக்தி வைராக்கியம் எப்போ வந்துச்சு? அந்த தேவாலயத்தில் இருக்கிற சூழ்நிலைகளெல்லாம் பார்த்த உடனே. வாசிங்க.
யோவான் 2:16. கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று.
பட்சித்தது. தீ பட்சித்ததுன்னு என்னது? தீ பிடிச்சி எரியுதுன்னு அர்த்தம். அப்படியே அவனை போட்டு எரிச்சு தள்ளிடும். அந்த பக்தி வைராக்கியம் நமக்கு வேணுங்க. நமக்கு இன்னைக்கு எல்லாம் தூங்கு மூஞ்சி மாதிரி அனல் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கிடக்குறோங்க. 4 விசுவாசி இருந்தாலும் அனலாக இருந்தால் போதும். 40 விசுவாசி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாயிடும். இயேசு எத்தனை பேரை வச்சு உலகத்தை கலக்குனாரு? இயேசு எத்தனை பேரை வச்சு உலகத்தை கலக்குனாரு? ஆ சொல்லுங்க. 12 பேர் கலக்குனாங்களா இல்லையா? அப்படி இருக்கா பைபிள் வசனம்? உலகத்தை கலக்குகிறவர்கள் எங்கேயும் வந்து விட்டார்கள். பரமக்குடியில் இன்னும் வரலையே, அதான பிரச்சனை. வாசிங்க. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள்.
அது இன்னொரு மொழிபெயர்ப்பில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாற்றுகிறவர்கள். வாசிங்க, என்ன ஆயிடுச்சு? உலகத்தை கலக்குகிறவர்கள் இல்லையா பைபிளில்?
அப்போஸ்தலர் 17:6. அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகாரியிடத்தில் இழுத்து கொண்டு வந்து உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள்.
எங்கே வந்துட்டாங்க? உலகத்தை கலக்க. இங்கிலீஷ் இருக்கா? இங்கிலீஷ் பைபிள் யாராவது யாரோ ஒன்றும் இல்லையா? ஃபாரினர்ஸ் யாரும் இல்லை? சரி. உலகத்தை கலக்குகிறவர்கள், தலைகீழாக மாற்றுகிறவர்கள். அப்ஸ் அண்ட் டவுன் சொல்லுவோம். அப்படி தலைகீழ திருப்புறது, மேலும் கீழுமா மாத்துறது, அப்படி இருக்கு. அபிஷேகம் வரும் பொழுது வைராக்கியம் பிடிக்குங்க. அதனால தான் இந்த எலிசாவை விட்டு எலியா போகும்போது அந்த சால்வை விழுந்துச்சுங்க. வேற ஒன்றும் விழலை. நீ என்னை போகும்போது என்னைய பார்த்தா கிடைக்கணும் உடனே இவன் என்ன நினச்சிட்டான், என்ன கிடைக்கும்னு நினச்சான்? ஏதோ ஒரு ப்ராமிஸ் கார்டு கிடைக்கும், நம்ம ஆளுங்க அதுக்கு தானே அலையிறோம், ஏதாவது கார்டு கிடைக்கும்னு பார்த்தான். ஆனால் வந்தது என்னது? இல்லை, போகும்போது டப்புன்னு ஒரு அபிஷேகத்தை ஊற்றிட்டு போயிடுவான், நம்ம தலையில் கையை வச்சு ஒரு அனாயிண்ட் பண்ணிட்டு போயிடுவான்னு நினச்சான். இவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், என் தகப்பனே தகப்பனேன்னு கத்திக்கிட்டே இருந்தான். தகப்பன் போயிட்டாரு. தகப்பன் இருந்து எது விழுது?
சால்வை.
அப்படியே சால்வை கொடி மாதிரி கீழே வந்து விழுந்துச்சு. எடுத்துட்டான். எடுத்துட்டு அந்த தொட்ட உடனே டக்குன்னு அந்த பழைய அபிஷேகம். ஏன்னா அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், அந்த சால்வையை போட்டுட்டு நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள். அதான் அபிஷேகம். நான் உனக்கு செஞ்சேன் பார்த்தியா, உன் மேலே சால்வையை போட்டேன் பார்த்தியா, அதை வாசிங்க. அது
1 ராஜாக்கள் 19:20.
கடைசி
நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்றான்.
நினைத்துக்கொள். அது ஒன்று தான் நீ நினைக்கணும். இந்த சால்வை உளுந்த உடனே அம்மாவை விட்டான், அப்பாவை விட்டான், ஃப்ரெண்ட்ஸை விட்டான், ஊரை விட்டான், ஜாதியை விட்டான், படிப்பை விட்டான், ஏற விட்டான், மாடை விட்டுட்டான், நிலத்தை விட்டுட்டான், பேரு புகழ் வாழ்க்கை வீடு எல்லாத்தையும் விட்டுட்டான். இந்த சால்வை மேலே அது டச் தாங்க பண்ணுச்சு. எப்படி இருக்குன்னு யோசிங்களேன். எப்படி ஒரு சால்வை? அவன் முகம் தொடச்சிக்கிட்டு இருந்த சால்வை தான். ஆனால் இப்போ இவன் மேலே போட்ட உடனே எப்படி மாறிடுச்சு? அவன் புத்தி, சிந்தை, எண்ணம், நினைவு, தோற்றம், விருப்பம், வாஞ்சை எல்லாமே டோட்டலி சேஞ்ச். இதான் அபிஷேகம். மோசே கையில் வந்து ஆடு மேய்க்கிறதுக்குன்னு ஒரு குச்சி வச்சுருந்தான். தேவைப்பட்டால் அதில் ஒரு இரும்பில் ஒரு கொக்கி மாதிரி மாட்டிக்கிட்டு அந்த ஆடுகளுக்கு எதை பறித்து கொடுப்பான்? இறை பறித்து கொடுக்கறது, கிளைகளை ஒடிச்சு கொடுக்கறது தான். ஆனால் அந்த கோல் டைம் ஆகும் பொழுது எப்படி மாறிடுச்சு?
உன் கையில் இருக்கிற கோலை எடுத்து நீட்டு செங்கடல் நிற்குன்னாரா? செங்கடல் நின்று அப்படி ரெண்டா பிளந்துச்சா இல்லையா? அதான் தேவன். இந்த முகம் தொடச்சிக்கிட்டு இருந்த இந்த சால்வையை தூக்கி இவன் மேலே போட இவன் புத்தி கித்தியெல்லாம் சுத்தமாக மாறிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு போனால் ஒரு விருந்து வச்சான். அதே ஜோரில் யார் பின்னால் வந்துட்டான். அது எப்படிங்க மாறும்? இவ்வளோ ஃபாஸ்டான ஒரு மாற்றம். 8 வருஷங்க. அந்த நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா பைபிளில் 8 வருஷம் எலிசா வந்து எலியாவுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான்? சாப்பிடும்போது கை கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றுறது, அதான் உன்னுடைய போஸ்டிங். இங்கே 8 வருஷம் ஒரு ஆளை ஒரே ஊழியத்தில் வச்சா செத்தே போடுவாளுங்க. இல்லை நம்ம பிரதர்ஸ் ஓடி போயிடுவான். 8 வருஷமாக நான் எனக்கு ஊழியம் கொடுக்கவில்லை. 8 வருஷம் அவன் செஞ்ச ஊழியம் என்னது?
தண்ணீர் வார்த்தை,
என்ன ஊழியங்க? எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவன் ஒருத்தன் இங்கே இருக்கிறான்னு தான் அவனை அறிமுகப்படுத்தினாங்க.
தண்ணீர் வார்த்தை.
எலிசான்னு கூட பேர் சொல்லலை, மரியாதை கிடையாது. அவன் செஞ்ச ஊழியத்துக்கு தான் பேர் இருந்துச்சு. இப்போ நம்ம சபையில் இருந்த சீஃப் பாஸ்டர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே டிரைவர்ஸாக இருந்தவங்க தான். அதிக வருஷங்கள் டிரைவர்ஸாக இருந்தவங்க தான் எப்படி ஆயிருக்காங்க, சீஃபாக ஆயிருப்பாங்க. அதே போல் பணிவிடை தான் உன்னை கனப்படுத்தும். இந்த 8 வருஷமும் இப்படி தான் இருந்தான். அதுக்கு பிறகு இந்த சால்வை கிடைச்சிது. சால்வை கிடைச்ச உடனே வாசிங்க 2 ராஜாக்கள்ல, இந்த சால்வை கிடைச்ச உடனே அவன் என்ன பண்ணான்?
2 ராஜாக்கள் 2:12. அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து 2 துண்டாக கிழித்தான். பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான்.
எப்படிங்க? அந்த சால்வையில் அந்த அபிஷேகம் இருந்துச்சு. அதை தூக்கி கையில் எடுத்தான். நேராக வந்தான், ஒரு அடி அடித்தான் யோர்தானே. அப்படி யோர்தான் டப்புன்னு இவன் அடித்த உடனே அந்த சால்வை பட்ட உடனே சர்றன்னு ரெண்டாக ஓடி போயிடுச்சு. இதுதான் எலியாவின் தேவன் எங்கே? உன்னை அழைத்த தேவன் எங்கே? உனக்கு வசனம் கொடுத்தார்ல, தரிசனம் கொடுத்தார்ல, வான்னு சொன்னார்ல, சுகமாக்குனார்ல, உன்னை கையை பிடிச்சி கொண்டு வந்தார்ல, கடைசி வரைக்கும் உன்னை கொண்டு போவேன்னு சொன்னார்ல, என்ன வந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ இந்த மார்க்கத்துக்கு வா, நான் உன்னை கடைசி வரைக்கும் கொண்டு போவேன்னு சொன்னாரா இல்லையா? உன் இளவயதின் பக்தியை நினைத்து கொண்டு வந்தேன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் உன்னை நயங்காட்டினா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த குட்டி பசங்களை ஏமாத்துற கேஸு, இந்த பலூன் கொடுத்துக்கிட்டு மிட்டாய் கொடுத்துட்டு ஏமாத்துற மாதிரி நயங்காட்டி அழைத்து கொண்டு வந்தேன், வா, உனக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசம் சீயோன், எருசலேம், மகிமை மேன்மை உச்சகட்டம், சீயோன்ல என் கூட நிப்ப. இதெல்லாம் ஆண்டவர் நயங்காட்டி நம்மளை அழைச்சிட்டு வந்தார். இப்போ என்ன ஆச்சு? அந்த சால்வையை தொட்ட உடனே இவனுக்கு டக்குன்னு அபிஷேகம் வந்துச்சு. நேராக போனான், அடிச்சான், ரெண்டா கிழிஞ்சிருச்சு. பட்டு பட்டு பட்டுன்னு அடுத்த ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அவனுடைய வேகம் ஹை ஸ்பீட் ஆயிடுச்சு.
அந்த அளவு எலிசா அந்த வைராக்கியம் என்னும் சால்வையை கையில் எடுத்துட்டான். நான் எதுக்கு வைராக்கியம் வைராக்கியம்னு சொன்னேன்னா, ஏசாயால வாசிங்க, சால்வை வைராக்கியத்தை ஒப்பிட்டு தான் பைபிள் சொல்லியிருக்கிறது. ஏசாயா
59:17. வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார்.
யாரு? தெய்வம் வந்து எதை போர்த்திருக்கிறாரு? தெய்வம் போர்த்திருக்கிற சால்வைக்கு பேர் என்னது?
வைராக்கியம்.
பிதா போர்த்தி இருக்கிற சால்வைக்கு பேர் என்னது? வைராக்கியம் என்னும் சால்வை. 50
59:17.
அவர் வைராக்கியத்தை சால்வையா வச்சிருக்காரு. அந்த சால்வையை தான் இவன் பிடிச்சாங்க. இந்த பிடிச்சிட்டு அடிச்சான் பாருங்க, அவனுக்கு இருக்கிற வைராக்கியத்துல யோர்தான்லாம் ஓடி போயிடுச்சு. உனக்கு பக்தி வைராக்கியம் வேணும், சரியான வைராக்கியம் வேணும், சரியான பக்தி வைராக்கியம் வேணும். இயேசுவுக்கு அந்த பக்தி வைராக்கியம் தீ பிடிச்சதுங்கிறார், அது எனக்குள்ள பட்சித்ததுங்கிறார். எது? பக்தி வைராக்கியம்.
வைராக்கியம்.
ரெண்டு வைராக்கியம் இருக்கு. ஒன்று மாம்சீக வைராக்கியம், அது வேஸ்ட்டு. நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான் அப்படின்னு கலாத்தியர்ல இருக்கு. நமக்கு இருக்க வேண்டிய வைராக்கியம் என்ன வைராக்கியம்? பக்தி வைராக்கியம். இதை பவுல் பேசும் பொழுது ஆவியில் வைராக்கியம் அப்படிங்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்க பார்த்தீங்கன்னா, தீமோத்தேயு வந்த பொழுது பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டான். அப்போ நமக்கு ஆவியில அதுதான் பக்தி வைராக்கியம். சரியான அபிஷேகம் வரும்போது பிடிச்சிருங்க. வாசிங்க.
அப்போஸ்தலர் 17:16. அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து.
தன் ஆவியிலே மிகுந்த வைராக்கியம் வேணும். ஆவியில சரியான வைராக்கியம் வேணும் நமக்கு. அப்போ சால்வையின் அபிஷேகம் வைராக்கியத்தின் அபிஷேகம். அந்த அபிஷேகம் வந்துச்சுன்னா நீ மற்றவங்கள மாதிரி சும்மா உட்காந்துருக்க மாட்டீங்க. மற்றவங்கள மாதிரி அசால்ட்டாக கேர்லெஸ்ஸாக தூங்கி எழுந்திரிச்சு அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த பக்தி என்ன செய்யும்? பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஜபம், உபவாசம், வேதம், ஊழியம், பாடுகள், கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் செய்யணும் செய்யணும், பிசாசு எதிர்க்கணும், போராடணும், விட்டுறக்கூடாது, ஆண்டவரே ஆண்டவரே, ஒரு வைராக்கியம் வெறித்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். இருக்கா உங்களுக்குள்ள? அப்படி இருந்தால் உன் கையில் இருக்கிற அபிஷேகம் என்ன அபிஷேகம்?
இந்த செய்தியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிறோம். ஆமேன்.